நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம் விஷ்ணு காஞ்சி காவல் நிலையம் அருகிலிருந்து 108 திவ்ய தேசங்களில் முதலாழ்வார் பொய்கை ஆழ்வார் அவதரித்த சொன்ன வண்ணம் செய்த யதேத்துகாரி சுவாமி அவர்களுடைய குரோதி வருட பிரம்மோற்சவத்தில் இன்று சிறிது நேரத்துக்கு முன்னதாக துவஜாரோகணம் நடைபெற்றது. சுவாமி புறப்பாடாகி தற்போது வரதராஜ சுவாமியை நோக்கி திருக்கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். சொன்ன வண்ணம் செய்த யதேத்துகாரி சுவாமி. குரோதி வருட பிரம்மோற்சவம் இன்று முதல் நாள் கொடியேற்றத்துடன் தொடங்கிய சொன்ன வண்ணம் செய்த யதேத்துகாரி சுவாமி அவர்களுடைய புறப்பாடு காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி தற்போது சுவாமி சென்று கொண்டிருக்கின்றார். பொய்கை ஆழ்வார் அவதாரத்தலம் சொன்ன வண்ணம் செய்த யதேத்துகாரி சுவாமியின் பிரம்மோற்சவம், குரோதி வருட பிரம்மோற்சவம் இன்று முதல் நாள் துவஜாரோகணம் முடித்து தற்போது காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி தற்போது சொன்ன வண்ணம் செய்த இதயத்துக்காரி சுவாமி சென்று கொண்டிருக்கிறார். புறப்பாடாகி சென்று கொண்டிருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். குரோதி வருட பிரம்மோற்சவம் தற்போது துவஜாரோகணம் இன்று விடியற் காலையில் முடிக்கப்பட்ட நிலையில் தற்போது வரதராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி சொன்ன வண்ணம் செய்த இதயத்துக்கார சுவாமி புறப்பாடாகி சென்று கொண்டிருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
குரோதி வருட பிரம்மோற்சவம் சிறிது நேரத்துக்கு முன்னதாக துவஜாரோகணம் கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்று தற்போது காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி சொன்ன வண்ணம் செய்த யதோத்காரி சுவாமி புறப்பாடாகி தற்போது வந்து கொண்டிருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். குரோதி வருட பிரம்மோற்சவம் காஞ்சிபுரம் சொன்ன வண்ணம் செய்த யதேச்சதிகாரி சுவாமி திருக்கோயிலில் இன்று காலை துவஜாரோகணம் முடிவடைந்த நிலையில் தற்போது சுவாமிகள் வரதராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
Super style, super price. Vallur Pachiyappan தெரு, மீண்டும் சிக்னல் அருகில், காஞ்சிபுரம்.
குரோதி குரோதி வருட பிரம்மோற்சவம் காஞ்சிபுரம் சொன்ன வண்ணம் செய்த யதேச்சகாரி சுவாமியினுடைய திருக்கோயில் பிரம்மோற்சவ விழா இன்று முதல் நாள் துவஜாரோகணம் சற்று முன்னர் முடிவடைந்த நிலையில் தற்போது வரதராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி சுவாமிகள் யதேச்சகாரி சுவாமிகள் தற்போது வந்து கொண்டிருந்த நிலையில் சன்னதி தெருவில் வரதராஜ பெருமாள் சன்னதி தெருவில் மண்டகப்படியாயிருக்கின்றார். தற்போது 4000 திவ்ய பிரபந்த சமர்ப்பணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொய்கை ஆழ்வார் அவதரித்த ஸ்தலமான காஞ்சிபுரத்தில் சொன்ன வண்ணம் செய்த யதேச்சகாரி சுவாமியினுடைய குரோதி வருட பிரம்மோற்சவத்தில் இன்று முதல் நாள் துவஜாரோகணம் நிகழ்வுகள் செய்யப்பட்டு தற்போது காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி சொன்ன வண்ணம் செய்த யதேச்சகாரி பெருமாள் புறப்பாடாகி சன்னதி தெருவில் அருகில் மண்டகப்படி முடித்து தற்போது காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி சுவாமிகள் சென்று கொண்டிருக்கின்றார், பெருமாள் சென்று கொண்டிருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரியன்.